தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பில் ஜூலை 5 உயிர் நீத்த 59 உழவர் போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தினார்கள். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பில் ஜூலை 5ஆம் தேதி உயிர் நீத்த 59 உழவர் போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தினார்கள். காவல்துறையினர் விவசாயிகளின் பேரணிக்கு அனுமதி மறுத்ததால் திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் அரசு மருத்துவக் கல்லூரியின் முன்பு முன்னாள் விவசாய பாதுகாப்பு சங்க தலைவர் நாராயணசுவாமி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து வீர வணக்கத்தை செலுத்தினார்கள். இதில் திருவள்ளூர் மாவட்ட விவசாயிகள் பாதுகாப்பு சங்க ஒருங்கிணைப்பாளர் பாபு, சென்னை மண்டல ஒருங்கிணைப்பாளர் தேவராஜ், கரும்பு விவசாயிகள் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஸ்டீபன் உள்ளிட்டோர் பேரணியாக வந்து வீர வணக்கம் செலுத்தி கோஷமிட்டனர்.
வீர வணக்க நாள் திருவள்ளூர் பாதுகாப்பு திருவள்ளூர் வட்டம் சார்பாக நடைபெறுகிறது.
கொண்டிருக்கும் திரு பாபு அவர்களை தலைமையேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக வரவேற்புரையை திரு குமார் ஐயா அவர்கள் நிகழ்த்துவார்கள். திரு சீனிவாசன் அவர்கள் முன்னிலை வகிப்பார்கள். சிறப்புரையாற்ற திரு ஐயா.
காலை வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் திருவள்ளூர் மாவட்டம் சார்பாக பார்க்கும் விவசாய பெருமக்களுக்கும் மகளிர் பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதனுடைய சார்பு என்ன, இந்த நிகழ்ச்சி என்னவென்றால், நம்முடைய விவசாய சார்பு மூலமாக ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் உயிர்நீர் வீர வணக்கக்காக உயிர் நீத்த பெருமக்களுக்காக 29 20 ஆண்டுகளுக்கு முன்பு 59 உயிர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஒரு நிகழ்ச்சிக்காக நம்ம வீர வணக்கம் தெரிவிக்கிறோம். திரு ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் உத்தரவால் இந்த நம்மளுடைய உரிமை மின்சாரத்துக்காக போராடி இருக்கிறோம். வருங்காலத்தில் உரிமை மின்சாரமே பாதிக்கும் நிலையில் உள்ளதால் இதனை முன்னடியாக நம்ம எடுத்து இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். மற்ற திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளர்களும் மற்றும் உழவர் பெருமக்களும் இதை போராடி நம்முடைய மின்சாரம் உரிமை மின்சாரம் நமதுதான் என்று நம்ம போராடுவதற்காக இங்கிருந்து நம்ம செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். பார்க்கும் விவசாய பெருமக்களும் விவசாய பெருமக்கள் மகளிர்களும் எங்களுக்கு அன்பார்ந்த நீங்கள் அடுத்த வருடமோ இல்லை எப்போ எந்த நேரத்திலுமோ வந்து நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய திருவள்ளூர் மாவட்ட நான் ஒருங்கிணைப்பாளர், என்னுடைய பெயர் பாபு. என்னுடைய நம்பர் 9710638500.
மிக்க மிக்க நன்றி.
இந்த பேரணி எதுக்குன்னா, நம்மளுடைய விவசாயிகள் வந்து நம்ம நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களுடைய தலைமையில் வந்து 20 வருஷம் போராடி இந்த உரிமை மின்சாரத்தை வந்து பெற்றிருக்காங்க. இந்த உரிமை மின்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 59 உயிர்கள் வந்து தியாகம் செஞ்சுருக்காங்க. இதில் வந்து நிறைய பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க விவசாய காவல்துறையினாலும். சில பேர் வந்து விபத்தில் வந்து இறந்து போயிருக்காங்க. இதை எல்லாமே வந்து நம்ம நினைவு கூர்ந்த நாளாக இன்னைக்கு வந்து நம்ம வீரவணக்க பேரணி இன்னைக்கு நம்ம நடத்துகிறோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் இன்னைக்கு நடத்துகிறோம். சரி.
தமிழக அரசு விவசாயிகளுக்கு பட்ஜெட் ஒதுக்கி திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் தமிழக விவசாய சங்கத்தின் சார்பில் கேட்பது என்னவென்றால், ஒவ்வொரு விவசாயிக்கும் வங்கி கணக்கில் வருடத்திற்கு ஏக்கருக்கு 20,000 எங்களுக்கு வந்து இந்த பூச்சி மருந்து, களைக்கொல்லி, இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் சொட்டு நீர் பாசனம் இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். வருடத்திற்கு ஏக்கருக்கு 20,000 ரூபாயை அந்தந்த விவசாயிகள் வங்கி கணக்கில் செலுத்த வேண்டும் என்பது மிகப்பெரிய கோரிக்கை. நாங்கள் வந்து முக்கியமான கோரிக்கை, குறைந்தபட்ச ஆதார விலை எம்.எஸ். சாமிநாதன் கமிட்டியை அமல்படுத்த வேண்டும். மீண்டும் பல கோரிக்கைகள் உள்ளது. இதை நாங்கள் படிப்படியாக எங்கள் சங்கத்தின் வாயிலாக போராடி விவசாயிகளை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் நாங்கள் வெற்றியடைவோம். இது இந்த வீர வணக்க நிகழ்ச்சி என்பது 1965 நாராயணசாமி நாயுடு தலைமையில் மிகப்பெரிய கட்டவண்டி போராட்டம், பல போராட்டங்களை நடத்தியவர். அவர் எங்களுக்கு வந்து ஒரு பைசா கட்டணம் செலுத்த வேண்டும் என்று அன்றைய அரசு தெரிவித்த பொழுது ஒரு பைசா கூட கட்ட முடியாது, நாங்கள் உழவர்களுக்காக, இந்த நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக உணவு உற்பத்தி செய்கின்றோம், எங்களுக்கு வந்து கட்டுப்படியாகின்ற விலைக்கு இல்லை, அதனால் எங்களால் கட்ட முடியாது, இதை ரத்து செய்ய வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டம், கிட்டத்தட்ட 59 உயிர்கள் போராடி துப்பாக்கி காவலர்களின் துப்பாக்கி குண்டுகளை எதிர்கொண்டு நோக்கி போராடி உயிரிழந்த வீரர்களுக்கு இன்று ஜூலை 5 தமிழகம் முழுக்க 25 மாவட்டங்களில் எமது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது.